வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு சிறு கதை படிக்கலான் இருக்கேன். நிறைய பேர் ரொம்ப நான் ஏன் கதை போடலைன்னு கேட்டுன்றதுனால தான், எனக்கு நிறைய பர்சனல் ஒர்க்கு இருந்ததுனால என்னால் படிக்க முடியல. நிறைய பேர் கேட்டுன்றதுனால, அதுவும் ஒருத்தர் உங்களுக்கு உடம்பு சரியில்லையா பார்த்துக்குங்கன்னு சொன்னது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ அக்கறை என் மேலே எல்லாரும் வச்சுருக்கா, எனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்னு வேறு அவர் சொல்லியிருந்தார். அதுக்காகவே ஒரு கதை எப்படியாவது படிச்சிடணும்னு தான் இன்றைக்கி நான் இந்த கதையை படிக்கிறேன். கதையின் பெயர் கண்ணுக்கு தெரியாத உலகங்கள். இந்த கதையை எழுதியவர் வாசந்தி அவர்கள். கதைக்கு போகலாமா? கிருஷ்ணமூர்த்தி அன்றைக்கு வீட்டுக்கு திரும்புகையில் எல்லார் வீட்டிலேயும் டிவி போட்டு விட்டிருந்தார்கள். வீட்டுக்கு போய் சேருவதற்குள் மாலுவும் சந்துருவும் சினிமா பார்க்க பக்கத்து வீட்டுக்கு போய்விட்டிருப்பார்கள் என்று அவன் நினைத்து கொண்டான். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட கம்பெனிக்கு கூப்பிடும் இந்த சேட்ஜியை என்ன செய்தால் என்ன என்று ஒரு ஊமை ஆத்திரம் அவனுள் எழுந்தது. சேட்ஜிக்கு வயசு 70. எந்த விதமான கவலையோ பொறுப்போ கிடையாது, கம்பெனி யோசனையை தவிர. அவனுடைய ஆசைகள், அவசரங்கள், குடும்ப நிர்பந்தங்கள் எதையுமே புரிந்து கொள்ளாமல் வாரத்தில் கிடைக்கும் ஒரே ஒரு நாளையும் தனக்காக செலவழிக்க வேண்டும் என்கிற அவருடைய பேராசையை எதிர்த்து ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் அவருடன் பேச நினைத்து முடியாமல் நாக்கு மடிந்து கொண்டுவிடும். அந்த அவலத்தை நினைத்து ஞாயிறன்று மாலை இந்த வேளையில் வீடு திரும்பும்போது மறுபடி ஆத்திரம் ஏற்படுவது வழக்கமாக போயிற்று. வீட்டு வாசல்படியில் ருக்மிணி நின்றிருந்தாள். சிற்பம் மாதிரி. ஓ, இவள் என் மனைவி என்கிற ஒரு பெருமை அவனை பரவசப்படுத்தியது. 2 குழந்தைகள் பிறந்த பிறகும் இவள் எப்படி இப்படி ஒட்டிய வயிறும் நிமிர்ந்த மார்புமாக இருக்கிறாள்? அக்கம் பக்கத்தில் இருக்கும் கல்யாணமான பெண்கள் எல்லாம் வெறும் சதை பிண்டங்களாக இருப்பதை அவன் பார்க்கையில் நல்ல வேளை ருக்கு அப்படி இல்லை என்று சந்தோஷப்பட்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மனைவியை சந்தோஷப்படுத்தக்கூட முடியாமல் விடுமுறை நாளை இந்த சேட்ஜிக்கு. அவன் படியருகையில் ருக்கு விசுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே போனாள். கோபம். அவன் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு உள்ளே போனான். அவள் காப்பியை டக்கென்று மேஜை மேல் வைத்தாள். லேட்டாயிடுத்து ருக்கு. உங்களுக்கு ஞாபகம் என்னைக்கு வந்து சீக்கிரம் வீட்டுக்கு வந்திருக்கேன்? ஞாபகம் இல்லாமல் என்ன, சதா உன் ஞாபகம்தான். இன்னைக்கு கூட்டல்ல கூட தப்பு வந்துடுத்து. நான் வேலையாகத்தான் போறேன்ங்கிறதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவன் அவள் மோவாயை தொட்டு, இடையை தொட்டு, தோளை தொட்டு சமாதானமாக பேசிய பிறகுதான் ருக்குவின் முகத்தில் சிரிப்பு வந்தது. குழந்தைகள் எங்கே? பக்கத்தாத்துக்கு போயிருக்கா டிவி பார்க்க. நல்ல வேலை. எதுக்கு? இங்கே வாயேன், நன்னா இருக்கு. வேலை இல்லை பொழுது இல்லையா? அந்த சேட்ஜி கிட்ட வேலைக்கு போனப்புறம் வேலைக்கும் பொழுதுக்கும் அர்த்தமே இல்லாமல் போயிடுத்து. ருக்குவின் கோபம் அடியோடு தணிந்து விட்டது என்று அவள் அருகில் வந்ததும் புரிந்தது.
வாசல் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. இது யாரா இது வேலை கட்ட வேலையில? அவள் சிரித்தாள். டிவி முடிஞ்சிருக்குமா என்ன? ம். அவன் முணுமுணுத்து கொண்டே கதவை திறந்தான். அவனுடைய சிநேகிதன் ராமு. அவர்களுடைய நிலை புரியாமல் ராமு சாவகாசமாய் உள்ளே நுழைந்து நாற்காலியில் அமர்ந்தான். ஒரு சின்ன சிரிப்புடன், எனக்கு மாத்தலா எடுத்து கிருஷ்ணமூர்த்தி என்றான். ஓ, எந்த ஊருக்கு? மங்களூருக்கு. என்னுடைய டிவியை விற்க போற, வாங்கிக்கிறியா? கிருஷ்ணமூர்த்தி சிரித்தான். என்ன விளையாடுறியாடா என்கிட்ட? அதுக்கெல்லாம் பணம் இல்லை. மார்க்கெட்டை விட 500 ரூபாய் குறைச்சி தரேன். இப்போ 1000 கொடு போகிறோம், அப்புறம் பாக்கியை தந்துடலாம். முதல் 1000 மட்டும் செவ்வாய்க்கிழமை வேணும். கிருஷ்ணமூர்த்தி உதட்டை பிதுக்கினான். 100 ரூபாய் கூட இல்லை. ருக்கு ஜாடை காட்டுற மாதிரி தோன்றிற்று. அவன் உள்ளே போனான். என்ன ருக்கு? ருக்கு ஒரு கெஞ்சுகிற பார்வை பார்த்தாள். எப்படியோ பணத்தை புரட்டி வாங்கினா போறது. அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படி? யாரையாவது கேட்கறது. யார? உங்க அப்பாவை கேட்டா சமயத்துக்கு கொடுக்க மாட்டாரா? அவனுக்கு சுரீர் என்று கோபம் வந்தது. Don't be silly. அவள் கண்களில் நீர் தழும்பிற்று. அவனுள் ஒரு லேசான சங்கடம் ஏற்பட்டது. என்ன இப்படி யோஜனை இல்லாம பேசுற ருக்கு? அவள் மெல்லிய குரலில் தயங்கி கொண்டு சொன்னாள். ரொம்ப நாளாக யோஜனை பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்ககிட்ட சொல்ல தயக்கமாக இருந்தது. டிவி வாங்கணும்னு எவ்வளோ நாளாக ஆசை. இன்னைக்கு இவர் மலிவா தரேன்னு வரச்ச அப்பாவை கேட்டால் என்னன்னு சட்டுன்னு தோணித்து. விவரம் புரியாம பேசாத ருக்கு. ருக்கு அவன் அருகில் நெருங்கி வந்து நின்றாள். தோளை தொட்டாள். மெத்தென்ற அவளது அருகாமை அவனை பலவீனப்படுத்திற்று. புரிஞ்சுதான் பேசுறேன். உங்க அப்பா கிட்டேருந்து உங்களுக்குன்னு ஒரு பங்கு கிடைக்கணுமோ இல்லையோ? அதுக்காக இப்போ திடீர்னு போய் கேட்கறதா? ராமு செவ்வாய்க்கிழமையே பணம் வேணுங்கிறான். இன்னைக்கே கிளம்புங்கோ. அவன் திடுக்கிட்டார் போல் அவளை பார்த்தான். என்னது நீ திடீர்னு பணத்துக்காகவா? எப்பவோ கேட்கணுமோ இல்லையோ? அவன் தயங்கினான். சேட்ஜிக்கு என்ன சொல்றது? உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்க திடீர்னு கிளம்பி போக வேண்டி வந்ததுன்னு சொல்றது. இந்த டிவி ஆசை இவள் புத்தியை என்னமாய் ஆட்டி வைத்திருக்கிறது என்று நினைக்கையில் ஒரு வினாடி அவனுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. இவளுடைய எந்த ஆசையை இதுவரையில் நிறைவேற்ற முடிந்தது? அவன் கூடத்துக்கு வந்தான். ஆகட்டும் ராமு என்றான். செவ்வாய்க்குள்ள பணம் கிடைச்சுதானா நான் வாங்கிக்கிறேன் என்றான். ராமு சென்ற பிறகு மறுபடி இந்த யோசனையெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றிற்று. ருக்குவுடன் வெகு நேர தர்க்கத்துக்கு பிறகு ஒரு வழியாய் சமாதானமாகி ஒரு சின்ன பையில் தன் உடுப்புகளை திணித்து கொண்டு செலவுக்கு பணத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான்.
அவன் கிளம்பும்போது அவள் மெல்ல சொன்னாள், அப்பா கிட்ட கொஞ்சம் சாமர்த்தியமா பேசி முடிச்சுட்டு வாங்கோ. இத்தனை வருஷமா எல்லாத்தையும் அவளே அனுபவிச்சுட்டு இருக்கா. அவனுக்கு சுரீரென்று கோபம் வந்தது. இதெல்லாம் நீ எனக்கு சொல்ல வேண்டியதில்லை என்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் கிளம்பினான். கூட்டம் நிரம்பி வழிந்த ரயிலில் தூக்கம் வராமல் உட்கார்ந்திருக்கையில் எந்த பைத்தியக்காரத்தனத்தில் கிளம்புகிறோம் என்று தோன்றினாலும் ருக்கு சொன்னதில் தப்பு ஏதும் இல்லை என்று பட்டது. காலேஜில் அவன் படித்து கொண்டிருந்த போது அம்மா செத்து போனாள். அவன் படிப்பு முடிந்து வேலையில் உட்கார்ந்து கல்யாணமாகிறவரை பேசாமல் இருந்த அப்பா திடீரென்று ஒரு சின்ன பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டார். வெகு காலத்துக்கு அவனால் அந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நினைக்க நினைக்க அப்பாவின் மேல் ஒரு கோபமும் ஆத்திரமும் அதிகம் பழகாத சித்தியின் மேல் வெறுப்பும் மனத்தை ஆக்கிரமித்து அவனை தூர விலக்கின. அப்பா கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஓ, எல்லாம் அந்த சித்தியின் வரவினால் என்று அவனுள் ஒரு ஊமை ஆத்திரம் வரும். அப்பாவுக்கு இந்த வயசில் ஏற்பட்டிருக்கும் சபலம் அவனுக்கு மன்னிக்க முடியாததாக இருந்தது. அப்பாவுக்கு இருக்கும் கொஞ்ச நஞ்ச நிலபுலன்களும் சித்திக்கும் அவளுடைய சந்ததிகளுக்கும் போகப் போகிறது என்கிற நினைப்பை ஜீரணிப்பது சிரமமாக இருந்தது. சித்திக்கு குழந்தைகளே பிறக்கவில்லை, அந்த மட்டுக்கும் லாபம் என்று அவன் நினைத்து கொள்வான். அப்பா கல்யாணம் செய்து கொண்ட பிறகு அவன் ஊருக்கு போவதை நிறுத்தி கொண்டான். இந்த 10 வருஷ காலத்தில் அப்பாவுக்கு தான் ஒருத்தன் இருப்பதே மறந்து போயிருக்கும் என்று அவன் நினைத்து கொள்வான். அப்பாவின் சொத்தில் கணிசமாக எவ்வளவு தேரும் என்று அவனுக்கு தெரியாது. ஏதோ கொஞ்சமாவது கிடைத்தால் பேங்கில் சமயத்துக்கென்று போட்டு வைக்கலாம். சேட்ஜியிடம் இத்தனை வருடங்களாக வேலை பார்த்து முதுகில் கூணல் விழுந்ததை தவிர வேறு எந்த பிரயோஜனமும் இல்லை. ருக்கு ஆசைப்பட்டு கேட்கும் ஒரு டிவியை கூட வாங்க முடியாமல் என்ன வாழ்க்கை இது? அவன் ஊர் போய் சேர்ந்தபோது மண்டையில் சுரீர் என்று வெயில் உரைத்தது. அப்பாவிடம் எந்த வகையில் பேச்சை ஆரம்பிப்பது என்று யோசித்தபடி நடந்தான். யாரது? கிட்டுவா? அவன் திடுக்கிட்டு திரும்பினான். அப்பாவின் பக்கத்து வீட்டுக்காரர் ஏதோ ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்தார். அவனை கண்டதும் எழுந்தார். எத்தனை வருஷமாச்சு பார்த்து, சௌக்கியமா? சௌக்கியம். என்ன சமாச்சாரம் திடீர்னு வந்திருக்க? சும்மாதான். என்னமோ கோபத்தை மறந்து இப்பவாவது வந்தியே, உங்க அப்பா திண்டாடுறத பார்த்து போ. அவன் வியப்புடன் அவரை பார்த்தான். உங்க சித்திக்கு தான் உடம்பே சரியா இல்லையே. என்ன உடம்பு? அவர் நெற்றியில் கை வைத்து காண்பித்தார். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது? ஆமா. எத்தனை நாளாய்? கொஞ்ச வருஷமாகவே ஹிஸ்டீரியா. உனக்கு தெரியாதா? ம். ஆமா, நீ எங்க வந்த இங்க இடையில? அவர் அதை பற்றி அதிகம் பேசாமல் இருந்தால் நல்லது என்றிருந்தது அவனுக்கு. உங்க அப்பா திண்டாடி இருக்கார். உங்க சித்தி பாதி நாள் சமைக்கவே மாட்டாள். அவரே சமைத்துப்பார். பாவம், முடியலன்னா ஹோட்டல். அவன் ஒரு அதிர்ச்சியுடன் நின்றான். எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. எப்படி தெரியும்? அதான் போக்குவரத்தே வேண்டான்னு இருந்துட்டியே.
அவனுள் ஒரு லேசான அவமான உணர்வு ஏற்பட்டது. நான் வரேன் மாமா. அவன் ஒரு திகைப்புடன் சங்கடத்துடன் வீட்டை நோக்கி நடந்தான். சற்றும் எதிர்பாராமல் தெரிந்த செய்தி அதிர்ச்சியாக இருந்தது. அவன் பலவிதமான யோசனைகளுடன் வீட்டை அடைந்தபோது வாயிற்கதவு லேசாக திறந்திருந்தது. அவன் உள்ளே போனான். அப்பாவை காணவில்லை. அவன் ஒரு அந்நியனைப் போல் நடுக்கூடத்திலேயே ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். சட்டென்று அவனுடைய கவனம் கலைந்தது. நிலைப்படியில் சித்தி நின்றிருந்தாள், ஒரு லேசான புன்னகையுடன். நீ வந்திருப்பது எனக்கு தெரியுமே என்கிற மாதிரி. அவன் தாக்குண்டவன் மாதிரி எழுந்து நின்றான். இவளுக்கா புத்தி சரியில்லை? அவள் நின்ற நிலையும் அவள் உடல் அமைப்பும் முகத்தின் வசீகரமும் ருக்குவை விட அழகாய், ருக்குவை விட சின்னவளாய். அவள் பார்வையும் சிரிப்பும் அவன் வயிற்றை என்னவோ செய்தது. பார்த்துக்கொள், நீயே பார்த்துக்கொள் என்கிற மாதிரி. காப்பி சாப்பிட்றேளா என்றாள். அவள் திடீரென்று ஏதோ ஒரு அந்நியனை உபசரிக்கிறவள் போல். என்ன சொல்வது என்று புரியாமல் அவன் சரி என்றான். பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னதெல்லாம் வெறும் கட்டுக்கதையாக இருக்க வேண்டும் என்று அவன் கோபத்தோடு நினைத்து கொண்டான். வெகு நேரமாகியும் காப்பி வராததால் அவன் எழுந்து சமையலறை பக்கம் போனான். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் தரையில் அமர்ந்து முழங்கால்களை கட்டியபடி விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தாள். என்ன சித்தி? அவள் நிமிர்ந்து பார்த்தாள். எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. என்னது? அவருக்கு வயசு 70, எனக்கு 20. நான் கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டு போறேன். ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கிறேன். எனக்கு எதுக்கு கல்யாணம்? அவன் அதிர்ந்து போய் சிறிது நேரம் அவளை பார்த்தபடி நின்றான். 10 வருஷங்களாக அவள் இப்படி அழுது கொண்டிருக்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் மறுபடி கூடத்தில் போய் யோசனையுடன் உட்கார்ந்து கொண்டான். அப்பா ஒரு டிஃபன் கேரியருடன் உள்ளே நுழைந்தார். அவன் சட்டென்று எழுந்தான். அவர் கேரியரை கீழே வைத்துவிட்டு ஒரு கையாலாகாத புன்னகையுடன் அவனை பார்த்தார். வா, நீ வந்திருக்கிறதா சீனு சொன்னா. ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா? ம். என்ன திடீர்னு வந்திருக்க? ஒன்றுமில்லை, என்னவோ பார்க்கணும் போல இருந்தது. அவர் லேசாக வறட்சியாக சிரித்தார். இத்தனை வருஷம் கழிச்சா? அவனை ஒரு வினாடி பார்த்துவிட்டு விட்டத்தை பார்த்தார். வீட்டின் உள்பக்கம் பார்த்தார். நான் இருக்கிற லட்சணத்தை பார்த்துக்கோ என்கிற மாதிரி. அவன் தலையை குனிந்து கொண்டான். சாப்பிடலாம் வா, உனக்கும் சேர்த்து தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். இங்கே முக்கால்வாசி ஹோட்டல் சாப்பாடு தான். சீனு சொன்னானோ? அவன் பார்வை இன்னும் தாழ்ந்தது. சொன்னார். இதை பற்றியெல்லாம் எனக்கு நீங்கள் தெரிவிக்கவே இல்லையே. அப்பா திடீரென்று கடகடவென்று சிரித்தார். என்னத்தை தெரிவிக்கிறது? தெரிவிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்ப? புத்தி கட்டு 70 வயசுல அப்பா கல்யாணம் பண்ணிண்டார், நன்னா படட்டுன்னு சொல்லியிருக்க மாட்டியா? அவன் பேசாமல் இருந்தான். தான் என்ன சொல்லியிருப்போம் வெளியூரில் உட்கார்ந்து கொண்டு என்று நிச்சயமாக தெரியவில்லை. அந்த வற்றின உடம்பையும் கூடல் முதுகையும் நிமிர்ந்து பார்க்கவே தயக்கமாக இருந்தது. அப்பா விட்டத்தை பார்த்து பேசி கொண்டிருந்தார்.
ஏதோ ஒரு ஏழை குடும்பத்துக்கு உதவுறதா நினச்சிண்டு என்னையே நான் ஏமாத்திண்டு கல்யாணம் பண்ணிட்டேன். சைக்காலஜியை பற்றி யோசிக்கலை. இப்போத்தான் புரியுறது, பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு. சாப்பிடவா. அவரை புண்படுத்தக்கூடாது என்று அவன் 2 வாய் சாப்பிட்டான். கேரியரில் மீதமிருந்த உணவை அப்பா உள்ளே கொண்டு போய் வைத்து சாப்பிடு என்று சித்தியிடம் சொல்லிவிட்டு வருவது கேட்டது. அவன் மாலை வரை நிலை கொள்ளாது இருந்துவிட்டு சொன்னான். நீங்களும் சித்தியும் என்னோட வந்து இருந்துருங்கப்பா. அவர் வினோதமாக அவனை பார்த்தார். எதுக்கு? அவசியம் இல்லை. சமையலுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நாளையிலேருந்து ஒரு அம்மாள் வருவாள். அதுக்கப்புறம் கவலை இல்லை. இந்த ஏற்பாட்டை இவர் எப்போதோ செய்திருக்கலாம் என்று அவனுக்கு தோன்றுகையில் மனசில் ஒரு பரிதாபம் எழுந்தது. யாரையும் எதற்கும் குற்றம் சொல்லி லாபமில்லை என்று திடீரென்று தோன்றிற்று. அப்ப நான் கிளம்புறேன். என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம கேளுங்கோ. சரி. அப்பா அவனை கூர்மையாக பார்த்தார். என்ன பார்க்கத்தான் வந்தியா? அவன் அரை வினாடி தயங்கினான். ஆமா. அவன் படியை விட்டு கீழே இறங்குகையில் ஜன்னல் வழியே சித்தி அவனை பார்த்து சிரிப்பது தெரிந்தது. எல்லாத்தையும் அவளே அனுபவிச்சுருக்கா என்று ருக்கு சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. சட்டென்று ஒரு சோகம் அவன் மனசை நிறைத்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. எப்பவும் போல வாசந்தி அவர்களுடைய கதை ஒரு வித்தியாசமான கதை.